Hello friends, idli dosa சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு அதில் வந்து அஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சதை சேர்த்துக்கலாம். அடுத்தது அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவையும் இதேமாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, பட்டை நிறைய வேண்டாம், ஒரு சின்ன துண்டு போதும். ரெண்டு கிராம்பு, லவங்கத்தில் வந்து ஒரு சின்ன துண்டு, அதை மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், முழு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து நல்ல மிளகு, அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, மிளகாத்தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காற்று தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், நல்ல மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளினா ஒரு தக்காளி, சின்னதுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. புதினா வந்து ஒரு நாலஞ்சு இலை மட்டும் போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். கொத்தமல்லி கொஞ்சம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து போல் எடுத்து அதை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு லைட் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். மசாலையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா வதக்கணும். ஒரு பத்து நிமிஷம் போல் வதக்கணும். வதக்கினா தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். ஏன்னா நம்ம எல்லாமே வெங்காயம் எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வதக்கணும். இப்போ உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி வரும்போது இதை மாதிரி நல்லா சுருண்டு வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நல்லா வதக்கிடலாம். இனி இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நல்லா சூடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணியை சேர்க்கறத விட சூடு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காண்டாம். இனி இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதை மாதிரி கொதித்து வந்தோடனே இந்த மாதிரி மேலே லைட்டாக எண்ணெய் ப பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்படி கொதித்து இந்த மாதிரி திக்காகி வரட்டு கிரேவி. இனி இதில் வந்து தயிர் சேர்க்கணும். புளிப்பான தயிர்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். புளிப்பு இல்லாததுன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீ இதை வந்து நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருங்க ஒரு பத்து செகண்டு. இல்லைன்னா தயிர் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்படி நல்லா கொதிக்க வைக்கும்போது இது மாதிரி வற்றி மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.